Garlic bread ஏன் தெரியுமா ஆசைப்பட்டு நான் chicken ஓட சாப்பிடணும்னு சொல்லி இந்த முறை குக் வித் கோமாளி பார்த்துட்டீங்களா?
மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க போகிறேன்.
அவனுக்குலாம் வைக்க போறேன். அவனுக்குள்ள முழு chicken ஐ அப்படியே உருளைக்கிழங்குலாம் முழுக்க வச்சு கிரில் பண்ணி சாப்பிட்டவர்.
வணக்கம் உறவுகளே, நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் சுருமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ தொடங்குறேன். இந்த பூ வடிவா இருக்கா? ஐந்தூரியம் பாருங்க, நைஸா இருக்கலாம். இப்போ சம்மருக்கு நிறைய பூக்கண்டுகள் எல்லாம் கடையில் இருக்கு. நான் அன்றைக்கு இந்த ஐந்தூரியம் வாங்கின்னு வந்தேன். இப்படி எங்களை இதுக்கு மேலே வச்சிருக்கேன், ட்ரையருக்கு மேலே. இவர் இந்த பூக்கண்டை வெளியில எடுத்து கொஞ்சம் தண்ணி நான் நிறைய ஊற்றி போட்டுன்னு வெயில கொண்டே வச்சு விட்டா பாருங்க வாடி போச்சு. இது இவருக்கு என்ன பேருன்னு தெரியாது இந்த பூக்கண்டு. ஆனால் கொஞ்சம் ஒரு ஒயிட் கலர்ல பூ பூப்ப நான் இவருக்கு இவருக்கு கத்தி கொண்டிருக்கிறேன், ஏனுங்கோ வெளியில வச்ச நீங்கள் வாடி போயிருமன் வாடி போயிட்டு தண்டு. இதெல்லாம் எங்களோட கிச்சனில் இருக்குது. ஒரு நாளைக்கு நான் ஹோம் டூர் போடைக்குள்ள உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன் வடிவா விவரமா. கார்டன்லையும் நான் தக்காளி கண்டு மிளகா கண்டு எல்லாம் வச்சிருக்கேன். அதையும் நான் ஒரு ஹோம் டூர்ல காட்டுறேன். இப்போ நான் என்ன இந்த வீடியோவில் காட்ட போறேன்னா, இன்றைக்கு நைட் சாப்பாடு தான். நைட் சாப்பாடுக்கு நான் chicken லெக் வாங்கி அவனுக்குள்ளே போட்டு கார்லிக் பிரெட்டும் போட்டு பீஸா போட்டு சாப்பிடுவோம்னு சொல்லி தான் இன்றைக்கு வலிக்கிட்டோம். வாங்கோ வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. அதுக்கு முதல்ல என்ன சேனலை புதுசாக பார்க்குறேன், ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் தாங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ, அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நிறைய வீடியோக்கள் இன்ட்ரெஸ்டான வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கிறேன். ப்ளீஸ் எனக்கு ஆதரவு தாங்கோ இந்த சேனலுக்கு. வாங்கோ இப்போ நாங்கள் வீடியோவை பார்க்கலாம். chicken லெக்கை நல்ல வடிவாக நான் கழுவி எடுத்துட்டேன் மஞ்சள் போட்டு. இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூடு பேஸ்ட் அரைக்க போகிறேன். ஒரு முழு பூடும் ஒரு ஒரு ரெண்டு பெரிய இந்தளவு இந்தளவு துண்டளவு இஞ்சியும் எடுத்து தான் ஃப்ரெஷ்ஷாக தான் அரைக்க போகிறேன். முதல்ல இஞ்சி அரைச்சி கொண்டு வருவோம் chicken உக்கு போடுறதுக்கு. இப்போ இஞ்சி பூடு பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன் ஃப்ரெஷ்ஷாக. இஞ்சி பூடு பேஸ்ட் கொஞ்சம், ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அது கொஞ்சம் கலருக்காகத்தான் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் கொஞ்சம் மஞ்சள் தூள். இது நான் உங்களோட இஷ்டம்தான், எப்படி எவ்வளோ மசாலா போடணும் என்ன மாதிரின்றது உங்களோட இஷ்டம்தான். இது நான் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் நான் போட போகிறேன். இந்த பாபிக்யூ மசாலா எல்லாம் விற்கிது கடையில், அதுவும் வாங்கி நீங்கள் போடலாம். நான் இது இது குழம்பு மிளகாத்தூள் போடவும் நல்லா இருக்கும். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள்.
ஒரு ஸ்பூன் தயிர், தயிரும் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான். ஒரு ஸ்பூன் தயிர், மற்றது தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் போட்டு நல்லா கையால் நாங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் நல்லா மசாலாலாம் ஊறும் சிக்கனில். நான் இது இப்போ எங்களுக்கு இப்போ மத்தியானம் ஒரு மணி ஒரு மணிக்கு மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன். இரவைக்கு தான். இவர் இப்போ ஒன்பது மணிக்கு வேலையால் வருவார். அதுக்கு பிறகு தான் நான் அவனுக்குள்ளே போட போகிறேன். அது மட்டும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்து நல்லா அந்த மசாலாவோட சேர்ந்து chicken எல்லாம் நல்லா ஊறி நல்ல ஒரு டேஸ்ட் கொடுப்பாரு. இப்போ நான் நல்லா இதை நல்லா பிரட்டி மிக்ஸ் பண்ண போகிறேன். ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் பாபிக்யூ மசாலா அந்த இதெல்லாம் விற்கிது கடையில், அதுகளும் வாங்கி போட்டாலும் ஓகே. இது இது கூடி ரொம்ப நல்லா இருக்கும். நான் கொஞ்சம் உரைப்பை கொஞ்சம் குறைவாக போடுறேன், அகலியனம் சாப்பிடுவாருண்டு. நீங்கள் உரைப்பு விருப்பமானாக்கள் தனி மிளகாத்தூள் மற்ற காஷ்மீர் சில்லி எல்லாம் போட்டு கலருக்கு நல்லா கலர் கொடுக்கும். காஷ்மீர் காஷ்மீர் சில்லி எல்லாம் போட்டிங்களாண்டா. நான் இது எங்களை விட்டு இருக்கிற நார்மல் சில்லி பவுடர் கால் ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், மற்றது குழம்பு மிளகாத்தூள் தான் ஒரு ஸ்பூன் போட்டேன் நான். மற்ற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், உப்பு, இவ்வளோ தான் இது நான் போட்ட மசாலாக்கள். எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நான் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கப்புறம் நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம் இதை. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். நல்லா இருந்து இது வேறு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நல்லா ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்து ஊ ஊறட்டும். நாங்கள் நைட்டுக்கு அவனுக்குள்ளே போடுவோம். வாங்கோ chicken எடுத்து அவனுக்குள்ளே போடுவோம். இப்போ பாருங்க, மத்தியானம் வச்ச chicken இப்போ தான் எடுக்கிறேன். ஒரு ஒன்பது மணி போல தான் எடுக்கிறேன். எடுத்து அவனுக்குள்ளே போட போகிறேன். முதல்ல நான் ஒரு பேக்கிங் பேப்பரை கீழே விரிச்சிட்டு அதுக்கு மேலே இந்த கிரில் இதை வச்சுட்டு தான் போட போகிறேன். ஏனெண்டா chicken அவிஞ்ச அந்த தண்ணியெல்லாம் ஊற்றும், இப்போ அதில் ஊற்றட்டுமெண்டு. பாருங்க எப்படி சிக்கன்லாம் நல்லா ஊறி எப்படி இருக்குன்னு பாருங்க. வாசமாக இருக்குது துறக்கவே. இப்போ நான் ஒரு ஒரு சிக்கனை எடுத்து அதில் அடுக்க போகிறேன். இப்படி லைன் லைனாக ஒன்றோட ஒன்று முட்டாத மாதிரி எல்லா சிக்கனையும் அடுக்க போகிறேன். பாருங்க, இப்போ எல்லா chicken லெக்கையும் அடுக்கிட்டேன். மொத்தமாக ஒன்பது பீஸ் வந்தது. இப்போ சைட்டில் ஒன்றை வச்சுருக்கேன். இப்போ நான் அவனை ஃப்ரீ ஹீட் ஒன்றும் பண்ண இல்லை. இப்போ அவனை ஒன் பண்ணி விட்டுருக்கிறேன். அவனுக்குள்ளே இப்போ நான் chicken எடுத்து வைக்க போகிறேன். நடுத்தட்டில் வச்சுட்டு விட்டுட்டு இப்போதான் நான் அவனை முதல் சும்மா அவிய விடுவோம் சிக்கனை. இந்த ரெண்டு மேலையும் கீழையும் வெக்கம் வர மாதிரி அதை போட்டுட்டு டூ ஹண்ட்ரட்ல அவனை விட்டுட்டு டூ ஹண்ட்ரட் விட்டுட்டு ஒரு நான் ஒரு டுவெண்ட்டி மினிட் சும்மா நைஸாக அவிகிற மாதிரி விட்டால் அது தன்பாடில் அவிவார் இருந்து அதுக்கு பிறகு நாங்கள் கிரில் பண்ணலாம். அதுக்கு பிறகு இப்போ நான் சும்மா சிக்கனை அப்படியே போட்டு அவிய விட்டுருக்கிறேன். அதில் அவியட்டும் chicken. இப்போ டுவெண்ட்டி மினிட் ஆயிட்டுது.
Mmm, yummy.
இங்கே பாருங்க ஜம்மி எப்படி தண்ணி இந்த விடுதண்டு பாருங்க, எப்படி தண்ணியில் விட்டுருக்கேன்னு பாருங்க.
Cheese. Chicken.
இப்போ நான் இதை திருப்பி போட்டு ஓமையா வா நாங்கள் போங்க சுடும் திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு டென் மினிட் விட போகிறேன். ஏன்னா ஃப்ரீ ஹீட் பண்ணல தானே, அப்போ chicken அந்த இருக்காது. அப்புறம் நான் இதை கொஞ்சம் திருப்பி போட போகிறேன்.
Freaky.
போங்கங்கால அம்மா குட்டி மற்ற பக்கம் திருப்பி போட்டா தானே கொஞ்சம் ம் ஜம்மியும் போங்க நீங்கள்.
Mmm. Yummy. Chicken.
ம் chicken ஜம்மியோ அவர் chicken ஜம்மியா பாருங்க. எல்லாத்தையும் நான் திருப்பிட்டு மறுபடியும் ஒரு டென் மினிட் விடுவோமா? பாருங்க இவ்வளவு தண்ணியோட சேர்ந்து கொழுப்பு விட்டுருக்குன்னு சொல்லிண்டு கொழுப்பை தான் நினைக்கிறேன். தண்ணி நிறைய பாருங்க, சிக்கனில் தண்ணி ஆல்ரெடி வேற தானே. இப்போ எல்லாத்தையும் திருப்பிட்டு எல்லாம் படிவா அவிஞ்ச மாதிரி தான் இருக்கு எனக்கு. இப்போ நான் இதுல எல்லாத்தையும் கிரில்ல விட போறேன். ஓகே, chicken ரெடி ஆயிட்டாராம். My God, என்னுடைய ஆத்துக்காரர் வந்துட்டாரு. அவர்கிட்ட பொறுப்புல தான் சிக்கனை விட்டேன் நான். அவர் இப்போ ரெடி ஆயிட்டேன்னு கூப்பிட்டு சொன்னார். அப்போ நான் சரி என்ன பார்க்க வந்திருக்கிறேன். ஓகே, நாங்கள் chicken லெக்க இப்போ பயங்கர வக்கி அடிக்குது தெரியுமா? வாவ் வாவ், எப்படி இருக்க பாருங்க. இப்ப இறக்க போறேன் நான். chicken இறக்கிட்டோம். வாவ், எப்படி இருக்கு தெரியுமா? பார்க்கவே தெமட்டுது, சாப்பிடணும் போல இருக்கு. இப்ப நாங்க ரெடிமேட்டாக தான் கார்லிக் பிரெட்டும் பீஸாவும் வாங்கினாங்க. அதையும் போட்டுட்டு எல்லாத்தையும் ஒண்டடியாக போட்டுட்டு சாப்பிட வலிக்கிடுவோமா? இப்ப பீஸாவையும் கார்லிக் பிரெட்டையும் மறுபடியும் அவனுக்குள்ள வைக்க போறேன். அவனுக்குள்ள வச்சுட்டு ஒரு டென் டென் மினிட் காணும். அந்த டென் டு டுவெல் மினிட் காணும். விடுங்க, சுடுகுது. எந்த பெரிய மனுஷன் எனக்கு ஹெல்ப் பண்றார் பாருங்க. இங்க பாருங்க, வெக்கையாம் டிஷர்ட்டை காட்டி போட்டு திரிகிறான் வெறும் மேலோட. தம்பி இதெல்லாம் வாங்கோ, சுடுமே ப்ளீஸ் தம்பி. தான் எல்லாம் செய்யணுமா? பாத்துடா, சுடுகுது தானே?
ஆ ஒன் சுடுமையா. One two three four five six seven eight nine ten eleven twelve twelve காணும் டுவெல் காணும்.
Ready.
Ready ஆகட்டும். யம்மி சாப்பிட. நீங்க இப்ப chicken சாப்பிட போறீங்களா? chicken அம்மா ஆல்ரெடி போட்டுட்டேன். Yummy chicken. You want to now eat yummy chicken? Yeah, வாங்க போய் சாப்பிடுவோம். ம் அப்படி அப்பா அந்த chicken போடுற வாஷ் பண்றாரு உடனே.
Wait, you.
ஓ இங்க இருக்கு பிள்ளைட அம்மா. அதைத்தான் எல்லாம் சாப்பிடக்குள்ள எல்லா டொய்ஸ்களும் என்னத்துக்கு பக்கத்துல ரெண்டு கரையிலையும் டொய்ஸ் சண்டை என்னத்துக்கு அவங்கள சாப்பிடக்குள்ள? ஆ ம் ம்
தம்பி சோஸ் வேண்டாங்க.
என்னண்டு
தம்பிக்கு சோஸ் வேண்டாங்க.
Sauce.
சோசோ ஞாபகப்படுத்தியா எடுத்துட்டு வேற போய்.
எடுத்துக்கிறேன்.
சரி, சோசா தேப்பன் தான் எல்லாத்துக்கும் காரணம் ஞாபகப்படுத்துறது. இது இருக்கிறது தெரிய தெரியல.
சொட்டா இல்லையா? ஃபினிஷ் அப்போ சோ
சோஸ் சொட்டு சொட்டு கூடாது உங்களுக்கு குழந்தை பிள்ளைகளுக்கு டொமேட்டோ சோஸ்.
ஆமா,
ம்
No, no.
நீ சாப்பிட போறீங்களா?
தான் தான் சாப்பிடணும் தொட்டு.
மம்மி ஹெல்ப் பண்ணுவா.
மம்மி ஹெல்ப் பண்றேன்.
மம்மி ஹெல்ப் பண்ணுவா.
I don't help me.
No help
ஹாட்டா
இல்ல, அது கொட்டு இல்ல.
தொட்டுட்டு சாப்பிடுங்க. டச்
தொடங்க பாருங்களோட சாப்பாடுக்கு எவ்வளவு தூரம் வேண்டு.
யம்மி குட் குட்டா பேடா? ஆ okay.
It's good, it's good. இப்படியெல்லாம் காட்டப்படுது குட். சரி, நாங்கள் கார்லிக் பிரெட்டுகள் அதை போட்டுட்டு உடனடியாக சாப்பிடக்கலாம் பார்ப்போமே.
One.
Okay, pizza ready, garlic bread ready, chicken ready. அங்கால ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டினோம். நாங்கள் சாப்பிட போகிறோம். மெயினாக இந்த கார்லிக் பிரெட் ஏன் தெரியுமா ஆசைப்பட்டு நான் சிக்கனோட சாப்பிடணும்னு சொல்லி இந்த நம்ம குக் வித் கோமாளி பார்த்துட்டீங்களா? சண்டே எபிசோடில் அவர் விடிவி கணேஷ் ராதாக்கு கார்லிக் பிரெட்டு சிக்கனும் கொடுப்பாரല്ലോ. இப்போ நல்லா இருக்கும் மாதிரி அவர் அந்த முழு சிக்கனை அப்படியே உருளைக்கிழங்குலாம் முழுக்க வச்சு கிரில் பண்ணி சாப்பிட்டவர். இவர் இந்த chicken லெக்கை வாங்கிட்டு வந்துட்டார். அப்போ chicken லெக்கை போட்டு கார்லிக் பிரெட்டை போட்டு சாப்பிடுவோம்ண்டு சாப்பிட இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களை எல்லோரையும் என்னோட வீடியோவில் உங்களை நாளைக்கு சந்திக்கிறோம். ஓல்ட் ஃபேமிலி நாங்கள் எல்லோருமே. Okay, bye bye, thank you all.